டோனர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப thank you. இப்போ நீங்க வந்து முதல் முறையா எங்க மானசாக்க வந்திருக்கீங்க. வந்த உடனே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எங்களுக்கு என்னன்னா சேரு, வீல் சேரு. எங்க குழந்தைங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் நடக்க முடியாம வீல் சேருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க இந்த நாங்க கஷ்டப்படுற நேரத்துல கடவுள் வந்து உங்களை அனுப்பியிருக்காரு எங்களுக்கு சேவை செய்யறதுக்காக. ரொம்ப ரொம்ப நன்றி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to dear Rajesh Anna.
அரவணைச்சிங்கன்னா ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைகளை வச்சு நம்மளால சமாளிக்க முடியாது. இந்த இடத்துல இப்படி உண்மையிலே சொல்கிறேன், இந்த குழந்தைகளுக்கு இவ்வளோ அரவணைச்சு, இவ்வளோ குழந்தைகளுக்கு இவ்வளோ டேலண்ட்டை வளர்த்து இவ்வளோ சொல்லி கொடுக்குற உண்மையிலே அந்த மேடம் லலிதா மேடத்துக்கு இந்த நேரத்தில் எங்கள் தலைமை தமிழக வெற்றிக்கழகம் சார்பாகவும் மத்திய சென்னை மாவட்ட தலைமை சார்பாகவும் நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி மேடம். ஓகே.
நம்ம கடவுள் நம்ம போய் கோயிலில் கும்பிட்றதோட நம்ம இந்த மாதிரி பசங்க கும்பிட்டா இவங்கள தான் நான் கடவுளாக பார்த்தேன். அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். என்னால் முடிஞ்சது நான் செஞ்சேன். இதுக்கப்புறமும் செய்வேன். தளபதி சொன்ன மாதிரியே நாங்கள் எல்லாத்துக்கும் வருவோம், நிற்போம், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். இது எனக்கு என்னால் முடிஞ்சது இப்போதைக்கு இது பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமும் கண்டிப்பாக பண்ணுவேன்.